கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். இன்றைய நாட்களில் நம்மளுடைய குழந்தைகளை நம்ம எப்படி வளர்க்குறோம், நம்ம பிள்ளைங்க வந்து கர்த்தருடைய பாதையில் வளர்றாங்களா அப்படிங்கிறது வந்து நிச்சயமாகவே நம்ம கண்காணிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கோம். ஏன்னா இப்போ நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களெல்லாம் பார்த்தோம்னா, 8th படிக்கிற தம்பி வந்து இன்னொரு தம்பியை வெட்டிட்டான் அப்படிங்கிறது நியூஸில் வந்தது. அப்போது அந்த சம்பவம் நடக்கிறது அப்படின்னா எவ்வளோ ஒரு அவனுக்குள்ளே ஒரு மனக்கசப்பை நான் அந்த தம்பி வளர்த்துருப்பான். அது போக ஒரு அருவாள் எடுத்து வெட்டுறான்னா வீட்டில் தானே கொண்டு வந்திருப்பான். அப்போ எப்படி பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் போணுச்சு? இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னால் எங்கள் வீட்டில் நடந்த சம்பவம், இந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னால் எங்கள் வீட்டில் நடந்த சம்பவம், என் இளைய மகன் வந்து ஸ்கூலுக்கு பரப்பிட்டுட்டான். பரப்பிட்டு சேரில் உட்காந்துட்டு இருந்தான். அப்போது கையில் வந்து ஒரு கம்பி வச்சு விளாண்டுட்டு இருந்தான். அந்த கம்பி வந்து எங்கள் வீட்டில் உள்ள கம்பியே கிடையாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவங்க அப்பா கிளம்பிட்டு இருந்தாங்க. அதனால் அதுக்காக வெயிட் பண்ணவன் அந்த கம்பி வச்சு விளாண்டுட்டு இருந்தான். அப்போ இந்த கம்பி ஏதுமா யார் தந்தான்னு கேட்கவும் என் ஃப்ரெண்டுனா. ஃப்ரெண்டுன்னொடனே எந்த ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஒரு வேளை தெருவில் உள்ள பசங்களாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இல்லைம்மா, ஸ்கூலில் ஒருத்தன் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவன் பேரை சொன்னான். அப்போ ஸ்கூலில் கொடுத்தான்னா ஸ்கூலுக்கு எதுக்குடா அந்த கம்பியை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி, சும்மா கொண்டு வந்தாமா, பார்க்க அழகாக இருந்துச்சு, அதனால் நான் வாங்கினேன் அப்படின்னு. அந்த கம்பியை கூட நான் இதில் போட்டு விட்றேன். அப்போ எனக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டு, இல்லை ஸ்கூலுக்குலாம் ஆயுதங்கள் கொண்டு வரக்கூடாதுடா, எப்படி அவன் கொண்டு வந்தான், அவங்க அம்மா என்னன்னு சொன்னாங்க, அவங்க அம்மாவுக்கு தெரியாதுமா அவன் கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ எனக்கு இது வந்து ஷாக்காக இருந்துச்சு. உடனே இந்த கம்பியை வாங்கி வச்சுட்டு இந்த கம்பியை வந்து நான் வந்து கண்டிப்பாக நான் மிஸ்ஸுக்கு நான் அனுப்புவேன், நான் சாயங்காலம் வந்து நான் தம்பிக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்து சாயங்காலம் கூப்பிட போகும்போது என்ன பண்ணேன்னா, அந்த தம்பியை கூப்பிட்டேன். தம்பியை கூப்பிட்டு அன்பாக பேசினேன். அன்பாக பேசி, தம்பிமா இந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் ஸ்கூலுக்கு கொண்டு வரக்கூடாது, இது வந்து விபரீதமாகும், சில நேரங்களில் மனக்கசப்புகள் வரும்போது விபரீதமாக வாய்ப்பு இருக்குது, அதனால் நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி கம்பியெல்லாம் நீங்கள் கொண்டு வரக்கூடாதுமா ஸ்கூலுக்கு, ஆயுதங்களையும் நீங்கள் கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி என் தம்பியை அன்பாக நான் மட்டும் அவனை வந்து அன்பாக சொல்லி நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா மிஸ்ஸுக்கு அனுப்பிட்டேன். அந்த அவங்க கிளாஸ் மிஸ்ஸுக்கு அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு, மிஸ் இந்த மாதிரி பிள்ளைங்க கொண்டு வராங்க, அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க, அந்த பையனை நீங்கள் சத்தம் போட வேண்டாம், நான் வந்து அந்த பையன்ட்ட அன்பாக சொல்லிட்டேன், அதனால் நீங்கள் வந்து அந்த தனிப்பட்ட முறையில் அந்த பையனை நீங்கள் கண்டிக்கலாம் வேண்டாம், கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனாலும் எனக்குள்ளே ஒரு மன போராட்டம் என்ன அப்படின்னா, அத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, அத்தனை பிள்ளைங்களையும் அவங்க ஒவ்வொரு நாளும் செக் பண்ண முடியுமா? நிச்சயம் அது வந்து சாத்தியம் கிடையாது. அப்போ நம்ம பேரண்ட், நம்ம பிள்ளைங்க, நம்மளுக்கு இப்போ ஒரு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களை வந்து நம்ம வந்து அழகாக கவனிக்கலாமே. கவனித்து நம்ம ஸ்கூலுக்கு என்ன கொண்டு போகிறாங்க, ஏது கொண்டு போகிறாங்க, கையில் என்ன வச்சுருக்காங்க, தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாகவே நம்ம கண் கூட நம்ம வந்து கவனிக்க முடியும். அப்போ இந்த சம்பவம் இந்த ஒரு வாரத்துக்கு முந்தி இந்த சம்பவம் நடந்தது. இப்போ நியூஸில் பார்த்தோன்னே எனக்கு இதுதான் ஞாபகம் வந்தது. அப்போ இந்த கம்பியை கொண்டு வர்றதுக்கு அவனுக்கு என்ன காரணம், அவன் ஜாலியாக தான் கொண்டு வந்திருக்கானுங்க, ஆனால் ஜாலியாக கூட இந்த மாதிரி கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லி கொடுத்தேன். அதுக்கு பிறகு என்னென்னா, நேற்றைய நாளில் எங்கள் வீட்டில் நடந்த சம்பவம், சரியா? எங்கள் நேற்றைய நாளில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுவுமே சின்ன பிள்ளைங்கள நம்ம வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி கர்த்தருக்கேற்ற பாதையில் நடக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நாட்களை பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைங்க, வாலிப பிள்ளைங்க இந்த மாதிரி நிறைய வழி தவறி போகிறாங்க, போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகிறாங்க, பொறாமை, எரிச்சல், கோபம், வைராக்கியம், இது எல்லாமே பிள்ளைங்க சிறு பிள்ளைங்களுக்குள்ளேயே அந்த வந்துடுது, அந்த கிரியைகள், மாம்சத்தின் கிரியைகள் வந்து வந்துடுது. நான் என் பிள்ளைகளுக்கு எப்போதுமே ஜெபிக்கும் போது நான் ஒரு காரியம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஜெபிக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லி நீ டெய்லி ஜெபிமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஜென்ம சுபாவ மாம்சத்தின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துரத்துகிறேன், இந்த வார்த்தையை நீ டெய்லி சொல்லிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவனுங்களுக்கு தெரியாது, அந்த அதுகளுக்கு அர்த்தம் தெரியும். ஆனால் சொல்லிக் கொடுத்துருக்கேன், அர்த்தம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் சிறு வயதுலேருந்து இந்த ஒரு குட்டி ஜெபம், ஜென்ம சுபாவ மாம்சத்தின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கிறேன். ஒரு வேளை ஜீன் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். அந்த பையன் இப்போ நியூஸில் பார்த்த பையன் கூட ஜீன் அவங்க அப்பா வந்து ஏதோ இந்த அருவாள்லாம் தூக்கியிருக்காங்க போல. அப்போ அந்த இதுதானே அவனுக்கு வரும். அப்போது நம்ம சிறு வயதுலேருந்தே பிள்ளைகளை வந்து ரொம்ப கவனிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம வந்து நோட் பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற உலகத்துக்கு நம்ம பிள்ளைங்களை வந்து சாத்தானுடைய கையிலேருந்து நம்ம வந்து தப்பிவிக்க முடியும். கர்த்தருடைய கிருபையினால தப்பிக்க முடியும். டெய்லி போகும்போது ஜெபம் பண்ணி அனுப்புங்க. அதே மாதிரி இன்னொரு காரியம் என்ன அப்படின்னா, என் இளைய மகன் தான், இதுவுமே என்னோட இளைய மகன் தான். இந்த சம்பவம் வந்து நேற்று ஸ்கூலில் நடந்த சம்பவம். என் இளைய மகனை பிள்ளைகளை சாயங்காலம் கூப்பிட நான் தான் போவேன். கூப்பிட போகும்போது ஒரு பையன் வந்தான். வந்து எங்கள் இளைய மகனை கை காட்டி, ஆண்டி இவன் வந்து என்னைய வந்து கிண்டல் பண்ணுறான் அந்த மாதிரி ஏதோ ஒரு சொன்னான். அப்போது நான் சொன்னேன், அப்போ இவனு என் மகன்கிட்ட நான் கேட்கறதுக்கு முன்னாலே அவன் அழுதுட்டான். ஏன்னா அவனை பார்த்து டேய் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறதுக்குள்ளே அவன் வந்து என்ன செஞ்சுட்டான்னா அழுதுட்டான். அழுதுட்டு நான் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி இன்னொரு பையனை சொன்னான். அவன் தாம்மா அப்படி பண்ணான், கடைசியில் பழி என் மேலே பண்ணாங்க, எல்லாம் ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருந்ததுனால அவன் வந்து என்னையும் சொல்லிட்டான், என்னையும் நினச்சிட்டான் அப்படின்னு சொல்லி இவன் சொன்னான். சொன்ன உடனே எனக்கு வந்து என்ன செய்யணும்னு தெரியல. உடனே அந்த தம்பியை கூப்பிட்டேன், இந்த சொன்னான்ல அந்த தம்பியை கூப்பிட்டு சொன்னேன், ஆமாம் தம்பிமா இவன் வந்து பொய் சொல்ல மாட்டான். இன்னொன்று உங்களுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்கள் வந்ததுன்னா விட்டு கொடுத்துருங்க, அன்பாக போயிருங்க, ஐக்கியமாக போயிருங்க, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, சின்ன விஷயந்தான், இதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி என் மகனையும் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அந்த பையனை கை கொடுக்க வச்சுட்டேன். கை கொடுக்க வச்சு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்டா, இப்படி பண்ண இப்படின்னு நினைக்காத, தவறாக நினைக்காத, நீயும் எதுவும் கேலி கிண்டல் பண்ணாதீங்கம்மா, உங்களுக்குள்ள ஒற்றுமையாக ஐக்கியமாக இருங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து விட்டுட்டேன். அப்போது நம்ம பிள்ளைங்களை வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி பிள்ளைங்க எதுவும் நம்மள்ட்ட சொல்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம அசால்ட்டை விடக்கூடாது. அதை வந்து எதுக்கு சொல்கிறான், என்ன ரீசன், எதனால் அந்த சம்பவம் நான் இவன் சொல்கிறான், அந்த பையன் எனக்கு பிடிக்கல வைக்கலன்னு சொல்கிறானே, அது எல்லாமே நம்ம என்ன செய்யணும், நோட் பண்ணணும். நோட் பண்ணி அன்னைக்கு அன்னைக்கு பிள்ளைங்களை ரொம்ப கவனிக்கணும். அத்தனை பிள்ளைங்களையும் பேரண்ட்ஸ் ஒவ்வொருத்தர் பேக்கையாக செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்போது நம்ம வீட்டில் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற பிள்ளைங்களை நம்மளை விட வேறு யாருங்க நல்லா பார்த்துப்பாங்க. அதனால் நம்ம பேரண்ட் ஒவ்வொருவருமே பிள்ளைங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன கொண்டு போகிறாங்க, ஏது கொண்டு போகிறாங்க, எந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சேர்றாங்க, சேர்வாரங்கள் சரியாக இருக்கா இல்லையா, எல்லாமே நம்ம வந்து பிள்ளைங்க வார்த்தைகள் கொஞ்சம் வித்தியாசம். நான்லாம் ரொம்ப நோட் பண்ணுவேன். ஏதாவது வார்த்தைகள் பேச, நம்ம வீட்டில் இப்படி பேச மாட்டோமே, நீ யார்கிட்டருந்து கற்றுக்கிட்ட, ஏன் இந்த வேர்டு நீ சொல்கிற யூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லி ரொம்ப வான் பண்ணுவார். டெய்லி ரொம்ப அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் பிள்ளைகளை.
அப்படின்னா தான் இப்போ இருக்கிற காலத்துக்கு நம்ம பிள்ளைகளை வந்து பிசாசனோட கையிலேருந்து நம்மளால் கர்த்தருடைய கிருபையினால் நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். அந்த பதிவை வந்து நான் சொல்லணும்னு வாஞ்சித்தேன். ஏன்னா அந்த சம்பவத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்து அதுதான் ஞாபகம் வந்துச்சு. என் மகன் கம்பி கொண்டு வந்தானே அதுதான் ஞாபகம் வந்துச்சு. அதனால் பேரண்ட்ஸும் முத பொறுப்படுங்க. ஒவ்வொரு பேரண்ட்டும் நம்ம பிள்ளைங்க மேலே ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைகளுக்காக நல்லா ஜெபிங்க, பாரத்தோடு ஜெபிங்க. நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை நம்ம கருத்தாக கர்த்தருக்கேற்ற பாதையில் வளர்க்கணும். இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருப்போம். இந்த பதிவு கூட உங்களுடைய வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையுடைய பரிசுத்த வரைக்கும் நிச்சயமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.